திகட்டாத சுவை இனி உங்கள் கையிலும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் கேட்ட ரவா லட்டும் இனிப்பு கொழுக்கட்டையும் தான். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போது அதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்திங்கன்னா தண்ணியாக போய்டும், உங்களால் ஸ்டஃபிங் உள்ளே வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ பூரணத்துக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து இதை ஆற வச்சுக்கோங்க. இப்போ பூரணம் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நான் வந்து மாவு வந்து ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த கொழுக்கட்டை மாவில் தேவையான அளவு உப்பு, சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் கொஞ்சமாக எடுத்து போ போட்டு சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் பிடி கொழுக்கட்டை செய்கிறீங்கனாலும் பாவு காய்ச்சி சேர்க்கக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இது எல்லா கொழுக்கட்டைக்குமே மாவு நல்லாயிருக்கும். நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ மாவும் ரெடி, உள்ளே வைக்க பூரணமும் ரெடி பண்ணிட்டோம். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நான் ரெடி பண்ண கொழுக்கட்டை இது. இதை நம்ம இப்போ அவிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ரவையை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் இப்போயே கீ ஆட் பண்ணியும் நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கோங்க. ரவா நல்லா வேகணும் இந்த பொரியறதுலையே. அப்போ தான் உங்களுக்கு ரவா லட்டு வந்து சாப்பிடக்குள்ள அந்த ரா ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். ரவா லட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் ஆட் பண்ணி அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நீர் இல்லாமல் வறுக்கணும். அப்போ தான் வந்து ரவா லட்டு வந்து வீணாக போகாது, நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அதை வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ரெண்டுத்தையும் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அதை அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கக்குள்ளேயே நீங்கள் சுகர் போட்டுக்குங்க. சப்போஸ் நீங்கள் பவுட்ரு சுகர் ஆட் பண்ணுறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் சுகர் சேர்க்க வேணாம். நான் பவுட்ரு சுகர் ஆட் பண்ணல, டேரெக்டாக நான் சுகரை பண்ணுறதை இதிலே போட்டு கிரைண்ட் பண்ணிக்கிறேன்.
ரெடியான மிக்சரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் நெய், நம்ம லட்டு பிடிக்க போகிறோம்ல அதனால நெய். உங்களுக்கு லட்டு பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் பால் கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அதில் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த நெய்யே எனக்கு போதுமான அளவு இருக்குது. நம்ம சுகர் ஆட் பண்ணுறதுனால அது லைட்டாக இதாகி மெல்ட் ஆகி வரும். நான் இதனால தான் அதுலேயே நான் வந்து சுகர் ஆட் பண்ணி அரைச்சது. நீங்கள் பால் சேர்க்க போகிறீங்கன்னா பவுடர் சுகர் ஆட் பண்ணி கூட நீங்கள் பால் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், லட்டு பிடிக்கிறப்ப தான் வந்துடுச்சு அது. இப்போ நம்ம லட்டு பிடிச்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சப்போஸ் லட்டு பிடிக்கலன்னா கொஞ்சோண்டு காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. இந்த இதுமாரி பிடிக்கிறதுனால சீக்கிரம் வீணாக போகாது. அதுனா ஒரு ஒன் டே டூ டேஸ்லேயே வீணாக போய்டும். இது வந்து வீணாக போகாமல் நல்லாயிருக்கும். கொழுக்கட்டையும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆவி பறக்க பறக்க செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.